ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதியன்று pasumpon thevar அவர்கள் மறைந்துவிட்டார். அவருடைய மறைவிற்கு பிறகு பலருமே தங்களுடைய இரங்கல் அறிக்கை வெளியிட்டாங்க. pasumpon thevar வாழ்ந்த காலகட்டத்துல பசும்பொன் தேவரினுடைய மிக பெரும் அரசியல் எதிரிகள்னா அது திராவிட கட்சியினர் தான். தன்னுடைய வாழ்நாள் இறுதி வரைக்குமே pasumpon thevar அவர்கள் திராவிட கட்சிகளையும் திராவிட சித்தாந்தத்தையுமே கடுமையாக எதிர்த்தார். pasumpon thevar மறைந்த பிறகு அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக திராவிட கட்சியில் இருந்த பல பேருமே தங்களுடைய இரங்கல் அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மா பாண்டியன் வெளியிட்ட அறிக்கை. திரு தேவர் அவர்கள் மாண்ட செய்தியை கேட்டதிலிருந்து நிலை குலைந்துள்ளேன். தேவர் அவர்கள் கடைசி வரை தம் பொதுவாழ்வில் காட்டிய முறுக்கையும் செருக்கையும் பல இலக்கியங்கள் தான் படித்திருக்கிறேன். இவர் தவிர வேறு தற்கால தலைவர்களிடம் அப்படி ஒரு நிமிர்ந்த நடையையும் கம்பீரத்தையும் நான் கண்டதில்லை. தீவிரவாத அரசியலுக்கு ஒரு ஆதார தலைவராய் விளங்கிய நமது மாவட்டத்துக்கு துணை கண்டம் எங்கும் பெருமை தேடித்தந்த அந்த வீர தலைவரை பற்றி என்ன எழுவதென்றே தெரியவில்லை அப்படின்னு அவருடைய அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அடுத்ததா ஈவேரா அவர்களுடைய இரங்கல் அறிக்கையில் என்ன எழுதியிருந்தது அப்படின்னா, திரு muthuramalinga thevar நாட்டுக்காக பெருஞ்சேவை செய்தவர், தனக்காக எதையுமே எதிர்பாராதவர், தைரியசாலி, மறைக்காமல் உண்மைகளை வெளியிடுபவர், நல்ல தியாகி. அவரது பேச்சுகளால் எத்தனையோ தியாகிகள் உண்டானார்கள். அவரது சேவையால் நாடு நலம் பெற்றது. அவர் மறைந்து விட்டார். அவரை நிகர்த்த சுத்தமான பெருந்தலைவர்கள் தமிழ்நாட்டில் மிகவும் அரிதாகத்தான் பிறக்கிறார்கள். அவரை இழந்துவிட்டது நாடு, அதை ஈடு செய்வது கடினம் அப்படின்னு ஈவேரா அவருடைய அறிக்கையை வெளியிட்டாரு. அடுத்ததாக mgr அவர்கள், ஆயிரம் வருடங்களுக்கு முன்பும் சரி, ஆயிரம் வருடங்களுக்கு பின்பும் சரி, தேவர் அவர்கள் மாதிரி சுத்த வீர தலைவர் பிறந்ததும் இல்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை. அவ்வளவு பெரிய மேதையை நினைக்கும் பொழுதே வணங்க தோன்றுகிறது. அவர் மறைவு என்பது இதயத்தை இயங்க விடாமல் செய்துவிட்டது அப்படின்னு mgr அவருடைய இரங்கல் அறிக்கையை வெளியிட்டாரு. அடுத்ததாக annadurai அவர்கள் அவருடைய அறிக்கையில, திரு தேவர் அவர்களை பல வருடங்களுக்கு முன்பு நான் ஒரு தடவை பார்த்திருக்கிறேன். பெருந்தலைவரான டாக்டர் வரதராஜ நாயுடுடன் பெரியாரை பார்க்க வந்த தேவர் அவர்கள் அன்றைய அறம் வளர்த்த பாண்டிய மன்னர்களின் ஒருமித்த இளவல் மாதிரி கம்பீரமாக காட்சியளித்தார். பிறகு இன்று அந்த பெருந்தலைவரை சவமாக பார்க்கும் பொழுது உள்ளம் குமுறுகிறது, வார்த்தைகள் வெளிவர மறுக்கின்றன. தன்னிகரற்ற தலைவர் என்பதற்கு அவருக்காக இங்கு கண்ணீர் வடித்து கதறும் பல லட்சம் மக்களே சான்று. அவரது துயர பாதையை தொடருவோம் அப்படின்ட்டு annadurai அவர்கள் அவருடைய இரங்கல் அறிக்கையை வெளியிட்டாரு. அடுத்ததாக பி டி ராஜன் அவர்கள், திரு தேவர் சமயத்துறையில் இணையற்ற தலைவர், அவரது மரணம் கல்வி இயக்கங்களுக்கு சமயத்திற்கும் மிக பெரும் நஷ்டம் அப்படின்னு அவருடைய அறிக்கையை வெளியிட்டாரு. அடுத்ததாக திமுக கட்சியை சேர்ந்த எஸ் முத்து அவர்கள், எல்லா கட்சிகளுக்கும் நிறுவ முடியாத பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்திவிட்டது தேவர் அவர்களின் மரணம் அப்படின்னுட்டு அவருடைய இரங்கல் செய்தி வெளியிட்டாரு. அடுத்ததாக எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள், ஏழைகளுக்கும் ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் உறுதுணையாக நின்ற உத்தமர், மக்களின் ஈடில்லா தலைவர், வீரநாதம் எழுப்பி கோழைகளை எல்லாம் வீரர்களாக்கி சுதந்திர போரில் குதிக்க வைத்த மகாவீரர். நல்லென நினைத்து நல்லதை செய்ததற்காக பல தொல்லைகளை அனுபவித்தவர் மறைந்துவிட்டார். கதறுவதை தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியவில்லை அப்படின்னு எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் அவருடைய இரங்கல் அறிக்கையை வெளியிட்டாரு. அடுத்ததாக என் வி நடராசன் அவர்கள் பெயரை கேட்ட உடனேயே மரியாதை செலுத்த தோன்றும் அளவுக்கு தம்மை புனிதப்படுத்தி கொண்ட உத்தமரை பிரிந்து விட்டோம் அப்படின்னு அவருடைய அறிக்கையை வெளியிட்டாரு. அடுத்ததாக அன்பில் தர்மலிங்கம் அவர்கள் மிக பெரும் தலைவர் இவ்வளவு சடுதியில் இயற்கை எய்வார் என்று நான் நினைக்கவே இல்லை அப்படின்ட்டு அவருடைய அறிக்கையை வெளியிட்டாரு. அடுத்ததாக இரண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு என் வி நடராசன் அவர்கள் திராவிட பத்திரிகையில் எழுதினது. அவர் என்ன எழுதினார் அப்படின்னா, விடுதலை போராட்டத்தின் முன்னணி தளபதிகளில் ஒருவரும் சிறந்த பேச்சாளரும் தென்பாண்டிய நாட்டின் ஒப்பற்ற தலைவராகவும் திகழ்ந்தவரும் தமிழக முன்னேற்ற கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இருபத்தி ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் அன்று காலை மதுரையில் உள்ள அவரது இல்லத்தில் இயற்கையை எழுதினார் என்பதை குறித்து மிகவும் வருந்துகிறோம். காங்கிரஸ் கட்சியின் சர்வாதிகாரத்தை தட்டி கேட்டு ஜனநாயக குரல் எழுப்பி வந்த ஒரு முக்கிய எதிர்க்கட்சி தலைவராக விளங்கிய திரு முத்துராமலிங்கனார் அவர்களின் மறைவு என்பது ஈடு செய்ய முடியாத ஒரு நட்டமாகும். இந்திய விடுதலை போராட்டத்திலும் தொழிற்சங்க இயக்கங்களிலும் ஈடுபாடு கொண்ட அயராது பாடுபட்ட திரு முத்துராமலிங்கனார் அவருடைய புகழ் வரலாற்று சிறப்புடையதாகும். அன்னாரது மறைவு குறித்து வாடும் அவரது குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் கட்சி தோழர்களுக்கும் நமது ஆழ்ந்த அனுதாபத்தையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னுட்டு என் வி நடராசன் அவர்கள் திராவிடன் இதழில் வந்து அவருடைய அறிக்கையை வெளியிட்டாரு. இப்படி அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் போற்றும் விதமாக தான் வாழ்ந்த காலகட்டத்தில் மக்களுக்காக சேவை செய்து உத்தமராக வாழ்ந்து கடவுளாக மாறியவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். நன்றி.